வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ச்சியா ஒவ்வொரு வீடியோ பதிவையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைய பதிவாக பூர நட்சத்திரனுடைய சிறப்பும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயமும், பூர நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் வழிபட வேண்டிய தெய்வங்களும், பண வரவிற்கு வழிபட வேண்டிய விருட்சங்களும், செல்வ நிலை, திடீர் அதிர்ஷ்டம் போன்றவைகள் பெறுவதற்கான வழிபாடு பரிகார முறைகள் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்குறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உங்களுடைய ராசிநாதர், உங்களுடைய நட்சத்திரநாதருடைய வழிபாட்டு முறைகளுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஜாதக குறிப்புகள் பல போட்டுக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு டேட் ஆஃப் பர்த் வைஸாக ஒவ்வொரு கிழமைகள் பிறந்தவர்களுக்கு அந்தந்த கிழமையில சுயஜாதக பரிசோல் பரி பரிசீலனையும் நடக்குது. அது இல்லாமல் இப்போ நட்சத்திர பதிவை போடுறோம். இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் தொடர்ச்சியாக வீடியோ இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ராசி நட்சத்திரங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான பலன்களையும் நாங்கள் இந்த பதிவில் வெளியிடுறதுக்கு தயாராக இருக்கோம். இப்போ பூர நட்சத்திரம், சரி, அற்புதமான நட்சத்திரம் அப்படிதானே? சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள நட்சத்திரம் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இது சிம்ம ராசியில அமர்வுள்ள நட்சத்திரம், சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரமானது கொஞ்சம் சிம்ம ராசியில அமர்வு ஏற்பட்டதுனால என்னமோ கொஞ்சம் பிடிவாத குணம், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கம் போன்ற கர்ஜனை உள்ள ஆள் அப்படின்றவாங்க. அப்படிங்கிற மாதிரியான குணாதிசயம் உள்ள ஆள். பிடிவாதம் இருந்தால் சிங்கம் போல கர்ஜனையும் சேர்த்து இருக்கதானே செய்யும். அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உள்ளவங்களுடைய ஜாதகம்தான் நம்ம இப்போ பார்க்குறோம். சரி, இந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். நட்சத்திர வரிசையில இந்த ஜாதகருக்கு பதினோராவது நட்சத்திரமா வருது பூர நட்சத்திரம். இந்த இந்த நட்சத்திரத்தில் சிவபெருமானானவர் நட்சத்திரத்தில் திருமண ஊர்வலத்தை நடத்தினதாக புராதன வரலாறு கூறுகிறது. சரிங்களா? சரி சரி. இவர் எப்படிப்பட்டவர்? அன்புக்கு அதிபதி, அன்பானவர், எல்லாமே ஓகே. பார்வைக்கு அழகாகவும் கம்பீரமாகவும் தோற்றமுடையவர், அற்புதமான விஷயம். கொஞ்சம் தற்பெருமை இருக்கதான் செய்யும். அப்போ கர்வம் இருக்கும்போது, வேகம் இருக்கும்போது, எல்லாத்துலேயும் சரியா இருப்போங்கிற நினப்பு இருக்கும்போது கொஞ்சம் தற்பெருமையும் சேர்ந்து தானேங்க வரும். அப்படிப்பட்ட அமைப்பு இந்த பூர நட்சத்திரத்திற்கு அற்புதமாக இருக்கு. அதே நேரத்தில் இவங்க சொந்த முயற்சியினால் செல்வம் சேர்க்கக்கூடியவர்கள். சொந்த முயற்சியில தான் செல்வம் சேரக்கூடிய அமைப்பு உள்ள ஜாதகம். கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர்கள். உத்தியோகம் அப்படின்னா சாதாரணமா யாரும் இந்த உத்தியோகத்துல இவங்களை ஏவல் பண்ணிடவே முடியாது. பண்ணுனா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அன்புக்கு அடிபணிவார், அதிகாரத்தை துச்சோ துச்சாக எடுத்து ஒதுக்கி விடுவார். அப்படியான குணம் இந்த ஜாதகருக்கு, இந்த பூச நட்சத்திர பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நிர்வாக திறமை உண்டு. தோற்றத்தில் பிற பார்க்க ஆடம்பரமாக தெரியும், ஆனால் எளிமையா இருப்பாங்க. ஆனால் ஆடம்பரமா இருக்கக்கூடிய மாதிரியான இவங்களுடைய அந்த பாவனைகள், அந்த நளினம், அந்த தன்னை மேம்படுத்திக் கொள்வதில் ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடியவங்க. கல்வியில சுய நாட்டம் உண்டு. கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இவங்க வந்து நாட்டம் இருக்கும், படிப்பறிவு உண்டு. அதே நேரத்தில் வலது பக்கத்துல மறு மச்சம், வலது பக்கத்துல மறு மச்சம், அவங்களுடைய க வலது பக்கத்துல உள்ள காலிலிருந்து உச்சம் தலைவலே உள்ள ஏதோ ஒரு பகுதியில மறுமச்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு உள்ளது. பசி பொறுக்க மாட்டாங்க. அதனால நேரத்துக்கு உங்களுக்கு உணவு வந்து சேரணும், இல்லைன்னா கொந்தளிச்சிருவாங்க. அந்த மாதிரியான குணாதிசயம் இந்த ஜாதகருக்கு உண்டு. பிரச்சனைகள் நடக்கும்போது அதனை முன்கூட்டியே அறியக்கூடிய தன்மை இந்த நபருக்கு உண்டு. அது அவங்களுக்கு இயற்கையிலேயே அமைப்பு இந்த பூர நட்சத்திரங்களுக்கு இருக்கு. அதனாலதான் சில பேர் பார்த்தீங்கன்னா இவங்களை பிரச்சனைக்கு கூடுவாங்க. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் நடந்துருச்சே, இதை சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இவங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு அற்புதமான காரணம் இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம் மார்ச் மாதம் இரவு பன்னிரெண்டு மணிக்கு, அதாவது பதினொன்று டு பன்னெண்டு மணிக்கு நடு உச்சியில நீங்க பார்க்க முடியும். மார்ச் மாதம் நீங்க இரவு பன்னெண்டு பதினொன்று டு பன்னெண்டு ஒவ்வொரு மார்ச் மாசமும் இதை நீங்க வானில ஒரு நட்சத்திரமா பார்க்க முடியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீக கணக்கு. அடுத்தது எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தாய் தந்தைக்கு எதுவும் செய்யலையே அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். அது இவங்களுடைய ராசிநாதன் ஒரு நட்சத்திரநாதனுடைய பலத்தை பொறுத்து இவங்களுக்கு முன்ன பின்ன இருக்கும். இருந்தாலுமே தாய் தந்தைக்கு எதுவும் செய்ய முடியலையே என்ற எண்ணம் இவங்களுக்கு மனதில் அளவில் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சல குணம் உண்டு. அது என்ன சஞ்சலம்னா என்னன்னா ஒரு நிலையான மனம் இல்லாமல் ஒரு குழப்பமான ஒரு மனநிலை இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு இருக்கு. ஸோ அதை நீங்கள் கவனம் எடுத்துக்கணும். திருமணத்தில் தாமதம், இல்லையில் திருமணத்தில் பிரச்சனைகளை இவர்கள் ச உணரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் சுக்கிரன் செவ்வாய் ஏழாம் அதிபதி நிலைகளை வைத்து இவர்களுக்கு அந்த வாழ்க்கை சிறப்பானதாக சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத ஜாதக ரீதியாக பார்த்துக்கலாம். பொதுவாகவே இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்வில் ஏதேனும் ஒரு சங்கடங்களை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது பிடிவாத குணம், செருக்கும் செருக்குத்தன்மை அப்படின்னா என்னென்னா நான் அப்படிங்கிற உணர்வு கொஞ்சம் தலை தூக்கலாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
பிடிவாதக்காரி என்றுனே பேர் வாங்கலாம். பிடிவாதக்காரன், பிடிவாதக்காரி இந்த அப்படின்ற ஒரு இது. தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்பதில் இவர்கள் மாற்று கருத்து சொல்ல மாட்டாங்க. மூணு கால் தான் அப்படின்னா நாலாவது காலை உடச்சிட்டு கூட சொல்லுவாங்க, இதுதான் மூணு கால் கரெக்டாக தான் சொன்னேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான தன்மை உங்களுக்கு உண்டு. அன்பு மிக்கவர்கள், அதனால நாலாவது காலை உடச்சிட மாட்டாங்க, இருந்தாலும் மறைச்சிட்டு கூட சொல்லுவாங்கன்னு வச்சுங்களே, அந்த மாதிரி உண்டு. இவருக்கு அடங்கி போகும் கணவன் மனைவி கிடைச்சா நல்லது. ஏன் அப்படின்னா இவங்க அடங்க மாட்டாங்க, அதனால அடங்கி போகிறவங்களா கிடைச்சிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லது பார்த்தீங்களா. அதனால அப்படி ஒரு அமைதியாக இருக்கலாம். பூர நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க கணவனாக இருந்தால் மனைவி அடங்கி போயிருக்க மாதிரியான குணாதிசயத்தை உருவாக்கிக்கிங்க. இது மனைவியாக இருந்தால் கணவன் அடங்கி போகக்கூடிய குணாதிசயத்தை உருவாக்கிக்கிங்க. அப்போ எதிர்பாலினத்துக்கு இவங்க கொஞ்சம் முரண்பட்ட கருத்துக்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு உத்தியோகம் இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி ஏழு வயசு, முப்பது வயசு, முப்பத்தி ரெண்டு வயசு, முப்பத்தி ஏழு வயசு, இந்த இந்த வயதுகளில் உத்தியோகம் கிடைக்கும். இல்லை இந்தந்த வயதுகளில் உத்தியோகத்தை மாற்றம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைப்பு இருக்குது. ஆசிரியர் பணி அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர் போல பிறருக்கு பாடம் நடத்தக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக இவங்க எந்த துறையில் இருந்தாலுமே அதை பிறருக்கு விளக்கமாக சொல்லி எடுத்துரைப்பதில் ஒரு பெரிய வல்லவர்கள். விளக்கம் கொடுக்கறதுல நல்லா பேச்சு திறமைங்கிறதுனால விளக்கம் கொடுக்கறதுல பெரிய வல்லவர்கள்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி இந்த ராசியில் பிறந்தவங்க, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆடி மாதம் எந்த பணியும் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏன்னா அந்த மாதம் இந்த நட்சத்திர அதிபதி வலுவிழக்கிறார் என்பதனால ஆடி மாதம் நீங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நன்மை அப்படின்ற ஒரு விஷயமே முப்பது வயதுக்கு மேலே தான். நிறைய விஷயங்கள் அப்படி முப்பது வயதுக்கு மேலே தான் உங்களுக்கு இந்த நன்மைகள் அதெல்லாம் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஜாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் இவங்களுக்கு செவ்வாய் தசை உச்சகட்டமான யோகம் தரும். சரிங்களா? செவ்வாய் நல்ல பலமாக இருந்து உங்கள் ஜாதகத்தில் இருந்துட்டார் அப்படின்னு வச்சுங்களேன், உச்சகட்டமான யோகம் நடக்கும். செவ்வாய் தசையில் பணவரவு, ஐஸ்வர்யம் அனைத்தும் வந்து சேரும். அப்போ செவ்வாய் உங்களுக்கு நல்ல நிலையில உங்களுக்கு பலன் தரக்கூடியவராக அமைவார். இந்த ஜாதகத்தில் நல்ல நிலையில பலன் தரக்கூடியவராக அமைகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருமணம்னு எடுத்துக்குவோம். திருமணம் எடுத்துக்கிட்டோம்னா இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி ஆறு ஆகிய வயதில் திருமணம் நடக்கும். சரிங்களா அப்படின்னு. அதே மாதிரி உங்கள் சொந்த ஜாதகத்தில் சூரியன் சனி இணைந்து கும்பத்தில் அமர்ந்து ஏற்பட்டிருந்திருந்தா உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான எதிர்பாலினம் அமையும். ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணாவும் அற்புதமாக அமையும். ராகு திசை ராகு புத்தி, பெருவாரியான பேருக்கு ராகு திசை ராகு புத்தியில் திருமணம் நடைபெறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதே நேரத்தில் கும்பத்தில் சனியும் அமர்வு ஏற்பட்டு அது ஆட்சி ஆட்சியில் இருக்கும்போது சில சுபகாரியங்க சுப நட்சத்திர பாகைகளை வாங்கி அமர்ந்திருந்தால் உங்களுக்கு அற்புதமான அன்பான மனைவி அமையும். அதே மாதிரி சூரியன் சனி கும்பத்தில் இருந்தால் இளமையிலேயே திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகம். சூரியனும் செவ்வாயும் இணைந்திருந்தால் பெண் குழந்தைகள் அதிகம், ஆண் வாரிசு இருக்காது. ஆண் வாரிசுக்கு நீங்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். ஸோ அந்த மாதிரியான அமைப்புள்ள ஜாதகர் தான் இந்த பூர நட்சத்திரக்காரவங்க. இந்த பூர நட்சத்திரக்காரங்களுடைய காயத்ரி மந்திரம் வந்து உங்களுக்கு டிஸ்பிளேல காமிக்கிறோம். அதை நீங்கள் டெய்லி வெள்ளிக்கிழமைகளில் பண்ணிட்டு வரலாம், இல்லை சுக்கிர ஓரையில் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை சிறப்பு, வெள்ளிக்கிழமை சிறப்பு பூஜைகள் செய்து என்னென்ன பரிகாரங்கள்லாம் சொல்லுவோம் அதை செஞ்சுட்டு நீங்கள் அதை வந்து வணங்கிட்டு வந்தீங்க, சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வேண்டினது நினைத்தது அனைத்தும் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இந்த இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம் ஆண்டாளுடைய பிறந்த நட்சத்திரமாக குறிப்பு இருக்கு. சரிங்களா? இந்த நட்சத்திரம் ஆண்டாளுடைய பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு குறிப்பு இருக்கு. ராகு இந்த நட்சத்திரத்துல இருந்துச்சு அப்படின்னா, உங்களுடைய கிரகத்துல ராகு ஆனவர் பூர நட்சத்திரத்துல இருந்தாருன்னா வெளிநாட்டு யோகம் உண்டு. அது உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல நீங்க பார்த்துக்கணும். அதே நேரத்துல பூர நட்சத்திரக்காரங்க கடினமா பேச மாட்டாங்க, கடிஞ்சு பேசிட மாட்டாங்க. ஆனா பேசுற விஷயத்த கொஞ்சம் கராரா பேசக்கூடிய ஆள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இந்த ஜாதகருக்கு பொதுவாக உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூரம் இருக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தோடு ஒத்து போகாத மனநிலை, அவர்களுடைய வார்த்தைகளை வந்து முழுசாக கேட்டுக்க கொள்ள முடியாத சூழ்நிலை இந்த இருக்கு இருக்கு. காதல் வயப்படக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேளிக்கைகள், சுக்கிரனுடைய போக தன்மையில் உள்ள விஷயங்களை இவங்க அனுபவிக்கக்கூடிய ஆசையும் தீவிரமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகம். அந்த அலங்கார பிரியர், தன்னை அலங்கரித்துக் கொள்வதில் அபரிமிதமான ஆசை. ஒரு இடத்துக்கு போனால் இவங்க மேலே எல்லாரோட கண்ணு இருக்கணும், அந்த மாதிரியான ஒரு தன்மையில இவங்களோட தன்மை இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூர நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர திசையில சூரிய தசை திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி நடந்துச்சுன்னா அந்த திருமணத்தில் ஏதேனும் ஒரு பங்கம் ஏற்படும். அது கொஞ்சம் கவனமாக பார்த்து அந்த திசை வரும்போது கொஞ்சம் நகர்த்தி வைத்து கொண்டு செய்வது நல்லது. இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய், சந்திரன், குரு இவர்களுடைய பூர நட்சத்திரத்தில் நகர்வு ஏற்பட போகும்போது திருமண அமைப்பு இருக்கு. அந்த நேரங்களில் திருமண அமைப்பு கைகூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்களோ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஆயில்யம், அஸ்தம், சுவாதி, மிருகசீரிசம் இந்த நட்சத்திரக்காரங்களோட கொஞ்சம் என்னென்ன என்னன்னோட இருந்துக்கிறது நல்லது. அதிக நட்பு பாராட்டுனீங்கன்னா அது இப்போ சில நேரங்களில் ஆபத்தில் முடியக்கூடிய வாய்ப்பு அதிகம் இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே நேரத்தில் பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வயிறு சம்பந்த பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வயிறு உபாதைகளை அதிகமாக நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் இவங்களுக்கு பிடித்த உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் வெண்பொங்கல், வடை, சட்னி காம்பினேஷன் செம்மையாக பிடிக்கும், அற்புதமாக சாப்பிட விரும்புவாங்க. அதே நேரத்தில் பாருங்கள், வெளிநாடு வர்த்தகம் செய்வதில் ஆர்வம் இருக்கும். உத்தியோகத்தில் வெளிநாடு இருக்கும். இசை, ஓவியம், நடனம், நாடகம் போன்றவற்றில் ஓரளவுக்கு தேர்ச்சியும் இல்லை ஆர்வமும் இருக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகம். மக்கள் தொடர்பு, சுற்றுலாத்துறை போன்ற விஷயங்கள், ஏன்னா கம்யூனிகேஷன் துறையில் இவங்களுக்கு வேலைவாய்ப்பு, போக்குவரத்து அதிகம் அமைப்பு இருக்கிறது. இவங்க வந்து மின்சாரம் கவனமாக இருக்கணும், கையாளணும். மின்சாரத்தில் அதிகமான பாதிப்புகளை, அதிகமான உடல் உபாதைகளை பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகத்துக்கு உண்டு. அதே நேரத்தில் இவங்க வந்து அடுத்த வியாபாரம் குடும்பத்தோடு சேர்ந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாம். ஆனால் ஒரு சில கண்டிஷன் இருக்குது. இவங்க நட்சத்திர பாதம் தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் இவங்க குடும்பத்தோடு சேர்ந்து செய்யலாமா இல்லையாங்கிறத நம்ம கணக்கெடுத்துக்க முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு தொழில் காரகன் செவ்வாயானவர் சரியாக அமையவில்லை என்றால் தொழில் சில பாதிப்புகளை உருவாக்கும். சரிங்களா? குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகளை உருவாக்கும். கப வாயும் நிறந்த தேகம் இவங்களுக்கு, கபத்தன்மையும் வாயும் நிறந்த தேகம் இருக்கும். கடற்கரை ஓரங்கள் இவங்க சென்றுட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு அற்புதமான மனநிலைக்கு வருவாங்க. அது என்ன அற்புதமான மனநிலைன்னு கேட்குறீங்கன்னா, இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு மனசு இதமாக இருக்கும். அதனால் கடற்கரை ஓரங்கள் சென்று வருவது நல்லது. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதி அப்படின்னா ஆறு ஒம்பது பதினஞ்சு பதினெட்டு ரெண்டு ஏழு ஆகிய நாட்கள் அதிர்ஷ்ட தேதிகளாக எடுத்துக்கலாம். இவர்கள் வந்து பரணி, பூரம், பூராடம் இவங்களோட சொந்த நட்சத்திர உதவியாக இருக்கும். அதாவது இந்த பூர நட்சத்திரக்காரங்க அவங்களுடைய பிற நட்சத்திரமும் பூரனுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய பரணி பூராட நட்சத்திரக்காரவங்க கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு. சரி, இந்த பூர நட்சத்திரக்காரங்களுடைய சில விஷயங்களை நம்ம அதில் பார்த்துட்டோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி காயத்ரி மந்திரம் இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களோட டிஸ்பிளேல காமிப்போம், அதை நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. இந்த பூர நட்சத்திரம் பாரு இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்களுடைய வழிபடக்கூடிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த பூர நட்சத்திரக்காரங்க வழிபடுறதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்க்குறோம். பொதுவாக இந்த பூர நட்சத்திரக்காரவங்க எந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம், இல்லை இந்த பூர நட்சத்திரக்காரவங்க வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எதுன்னு பார்த்துருவோம். பொதுவாக பூரத்துக்கு பண வரவுக்கு உதவக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது ஒரு நாளில் இந்த நட்சத்திர பேர் இருக்கும், இந்த நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு பண வரவுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனுடைய அதிபதிகள் உங்கள் சொந்த ஜாதகத்தில் பலமாக இருந்துச்சுன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துடும். அதில் எந்தெந்த நட்சத்திரங்கள்னு பாருங்கள். உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், அப்புறம் வந்து கிருத்திகை நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரமும் பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமாக பணம் வரக்கூடியது. இந்த மூன்று மரங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இந்த மூன்று நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய மரங்கள் விருட்சத்தை நீங்கள் வடு வழிபட்டு வந்தீங்கன்னா பண வரவு உங்களுக்கு தடையில்லாமல் வந்து சேர்ந்துடும். சரிங்களா? சரி, உங்களுடைய நட்சத்திரத்துக்குள்ள விருட்ச மரம் எது அப்படின்னு பார்த்துட்டு அந்த விருட்ச மரம் எங்கே இருக்குதோ அங்கே போய் நீங்கள் வழிபட்டு வந்தால் நிச்சயம் உங்களுக்கு வந்து அற்புதமான ஒரு காரியங்கள் தடையில்லாமல் நடக்கும். உங்களுடைய விருட்ச மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பலாசு மரம், புரசு மரம், எலுமிச்சை மரம் அப்படின்னு இந்த மூன்று மரங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பூர நட்சத்திரக்குரிய கோயில், அதாவது மரங்கள் விருட்சம்னு இருக்கும். இதோட கோயில்கள் என்னன்னு பார்த்துருவோம். பலாசு மரம் இருக்கக்கூடிய கோயில் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அருள்மிகு ஞான பரமேஸ்வரர் பால சவாநாதர் ஞானாம்பிகை பெரியநாயகி திருமெஞ்ஞானம் நாளூர் மயானம் திருச்சேறை குடவாசல் தஞ்சாவூர். இந்த ஊர் பேர் வந்து இப்போ சொன்ன ஊர் வந்து தஞ்சாவூர்ல இருக்கு. போய் வழிபட்டுட்டு வரலாம். அடுத்த கோயில், இந்த பலாசு மரம் இருக்கக்கூடிய அடுத்த கோயில் அருள்மிகு குடமாடு அமிர்தவல்லி திருக்கோயில், அரியமே விண்ணகரம், திருவாங்கூர் நாகப்பட்டினம். இந்த ஊருக்கும் நீங்க போய் வழிபட்டு வந்தா அற்புதமான ஒரு விஷயம் இருக்கும். அடுத்தது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புரசு மரம், அருள்மிகு அப்பங்குடத்தான் இந்திராதேவி கமலவல்லி திருக்கோயில், கோயிலடி திருப்பேர் நகர் தஞ்சாவூர்ல இருக்கு. போய் வழிபட்டுட்டு வரலாம். புரசு மரம் அடுத்த கோயில் எப்படின்னா அருள்மிகு அக்னீஸ்வரர் கற்பகாம்பாள் திருக்கோயில், கஞ்சனூர் தஞ்சாவூர். போய் வழிபட்டுட்டு வாங்க. அடுத்த கோயில் அருள்மிகு சங்கரான்கேஸ்வரர் சவுந்தரநாயகி திருக்கோயில், தலச்சங்காடு ஆக்கூர் தரங்கம்பாடி நாகப்பட்டினம். இந்த ஊருக்கும் நீங்க போய் வழிபட்டுட்டு வரலாம். எலுமிச்சை மரத்தை விருட்சமாக வச்சக்கூடிய உங்களுடைய அடுத்த கோயில் குறிப்பு அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில், தென்னமாநல்லூர் கோயமுத்தூர். அடுத்த கோயில் அருள்மிகு ஆபத் சாகாயஸ்வரர் பெரியநாயகி பிருகத் நாயகி திருக்கோயில், பொன்னூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம். அடுத்த கோயில் அருள்மிகு திருமாஹரேஸ்வரர் திருபுவன நாயகி திருமாகர், காஞ்சிபுரம். அடுத்த கோயில் அருள்மிகு ருத்ரகோடீஸ்வரர் ஆத்ம நாயகி திருக்கோயில், சதிர் வேதிமங்கலம், சிவகங்கை. ஸோ இந்த கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு அற்புதமான விஷயம் இருக்கும். இது வந்து விருட்சம், உங்களுடைய சொந்த விருட்சம் இருக்கக்கூடிய கோயில்கள். இதில் உங்களுடைய அதிபதி, அதாவது சுக்கிரன் அப்படின்னு பொதுவாக எடுத்துக்கிறோம் பார்த்தீங்களா, அதனுடைய அதிபதி கோயில்களுக்கு போயிட்டு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனுடைய அதிபதி கோயில்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, ஒரு அற்புதங்கள் நடக்கும். சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரெங்கநாதர் திருக்கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அற்புதங்கள் உள்ள நீங்கள் பார்க்க முடியும். மாங்காடு வெள்ளீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சேர்ந்த பூமங்கலம் தூத்துக்குடி கைலாசநாதர் கோயில் அங்கேயும் போயிட்டு வாங்க. எங்கெங்கே யார் யாருக்கு அருகாமையில் இருக்கோ, ஊருக்கு பக்கத்தில் இருக்கோ அங்கே போய் வழிபாட்டுவாங்க. எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு அதனுடைய பூஜை காலங்களில் போய் செய்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, இது மாதிரி நாட்களில் போய் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதே நேரத்தில் அந்தந்த நா கோயில்களுக்குள்ள சிறப்பு நாட்கள் இருக்கும், அதை கணக்கு பண்ணிட்டு அதை நீங்கள் குறிப்பெடுத்துக்கிட்டு போய் செஞ்சுட்டு வர்றது இன்னும் ஒரு அற்புதமானது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா திருவெள்ளியாங்குடி திருவெள்ளியாங்குடி கோலவில் ராமர் கோயில். அடுத்த கோயில் வெள்ளூர் திருச்சி திருக்காமேஸ்வரர் ஆலயம். அடுத்த கோயில் அரசர் கோயில், காஞ்சிபுரம் மாவட்டம் கமல வரதராஜ பெருமாள், போய் பார்த்துட்டு வரலாம். அடுத்த கோயில் திருத்தேங்கூர் திருவாரூர் வெள்ளிமலை நாகர்கோயில். அடுத்த கோயில் மெய்யூர் சதுரங்கப்பட்டினத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கு வெள்ளீஸ்வரர் கோயில். மெய்யூரில் சதுரங்கப்பட்டினத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய வெள்ளீஸ்வரர் கோயில் போயிட்டு வரலாம். அடுத்தது திருவிடந்தை போயிட்டு வரலாம். அங்கே இருக்கிற ஆதிவராக பெருமாள் போய் பார்த்துட்டு வாங்க, சென்னையிலேருந்து நாற்பது கிலோமீட்டரு. அடுத்தது கஞ்சம்பள்ளி கோவை மாவட்டம் தேனீஸ்வரர் ஆலயம், அங்கேயும் போய் வழிபட்டுட்டு வரலாம். சட்டநாதர் கோயில் சீர்காழியில் இருக்கு, போய் பார்த்துட்டு வரலாம். தென் திருப்பேரை தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபட்டுட்டு வரலாம்.
மணக்கால் ஐயம்பேட்டை திருவாது திருவாரூரிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய மணக்கால் ஐயம்பேட்டையில் உள்ள கோயிலை போய் நீங்கள் வழிப வழிபட்டுட்டு வரலாம். இந்த கோயில்கள் எல்லாமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள கோயில்கள் அப்படின்னு சொல்கிறோம். சரி, கோயில்களுக்கு போக முடியவில்லை, சில எளிய பரிகாரங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்குன்னு சில பரிகாரங்கள் சொல்கிறோம், அதையும் நோட் பண்ணி வச்சுங்க. வெள்ளி வஸ்திரம், வெள்ளை மொச்சை இவைகளை தானமாக கொடுத்து வந்தால் சுக்கிரதோஷம், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் உங்களுக்கு நேர குறையும். அதாவது வெள்ளி வஸ்திரங்களெல்லாம் வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி மொச்சக்கொட்டை உணவுகள் ஏதாவது செய்து ஜனங்களுக்கு உணவளிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தோஷங்கள் குறையும். ராஜராஜேஸ்வரியை வணங்கிட்டு வர்றதுனாலையும் உங்களுக்கு உள்ள தோஷம், சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களை நீங்கள் விலக்கிக் கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி லட்சுமி தாயாருக்கு வெண்பொங்கல், வெள்ளை மொச்ச சுண்டல் செய்து மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி வழிபட்டால் உங்களுக்கு நிச்சயம் வந்து செவ்வாய் அது பூர நட்சத்திரத்தினுடைய சுக்கிரனுடைய தோஷம் இருந்தால் வெளிப்பட்டு வெளியில வரலாம். வெள்ளிக்கிழமை சிவாலய தரிசனம், சிவன் கோயில் போயிட்டு வரலாம் வெள்ளிக்கிழமையில. சுக்கிரனுக்கு உகந்த பூஜையான பூஜைகளான பௌர்ணமி பூஜை, சுவாசினி பூஜை, குமாரி பூஜை, பூச நட்சத்திரத்திலிருந்து செய்யப்படும் பூஜை ஆகியவற்றை நீங்க செஞ்சு வந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு அற்புதமான நிகழ்வுகள், மாற்றங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் இன்னொரு குறிப்பும் பார்த்துருவோம். அந்த குறிப்பும் உங்களுக்கு வந்து அற்புதமாக இருக்கும். அதாவது என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் கடகத்தில் இருந்தால் ஏழு வெண்மை நிற மலரை வெள்ளிக்கிழமை அன்று ஓடும் நீரில் மிதக்க விடு விட்டீங்கன்னா குடும்பத்தில் சுபிஷம் மேங்கு மேலும். சரிங்களா? ஸோ நல்ல ஒரு நில நிகழ்க்கும். இதை வந்து நீங்கள் இருபத்தோரு வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து இதை செஞ்சுட்டு வர்றது ரொம்ப அற்புதம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் கன்னியில் இருக்க பெற்றால் சொந்த வியாபாரத்தில் லாப குறைவும். அது மாதிரி இருக்கிறவங்க தாய் தந்தை மூலமாக அதிக அளவு பலன்களை எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பரிகார முறைகளை சரியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா அற்புதமாக உங்களுக்கு நடைபெறும். அடுத்தது இவங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புலால், அதாவது நான்வெஜ், அதாவது மாமிச உணவுகளை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. வெள்ளிக்கிழமை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யோகம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு. வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த புலால் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விவசாயம் தலைக்கணும்னு விருப்பப்பட்டீங்க, விவசாய தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களா இருந்தீங்கன்னா தென்கிழக்கு பகுதியில் உள்ள மண்ணை எடுத்து ஏழு உருண்டையாக்கி அதை என்ன பண்ணுங்க, ஒரு பிடி மாதிரி எடுத்து வெள்ளிக்கிழமை அன்று அரச மரத்தி அரச மரத்தடியில தென்கிழக்கு பாகத்தில் காய்ந்த களிமண் உருண்டையை போட்டு தண்ணீர் ஊற்றினால் தடைகள் அகன்று வாஸ்து பலன், விளைச்சல், போக்குவரத்து எல்லாமே அற்புதமாக நடக்கும். ஸோ இது மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் பண்ணிட்டு வரலாம். நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே இந்த ஜாதகருக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் முக்கியமானது, என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது. இந்த குறிப்பு போல இது வரக்கூடிய அனைத்து நட்சத்திரங்களுக்கும் குறிப்பு இருக்கு. அதை நீங்க தொடர்ச்சியா பார்க்கணும்னு விரும்புனீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் பகிர்ந்து விடுங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு நன்றி. தொடர்ச்சியாக வரக்கூடிய பதிவுகளை பாருங்க. எல்லா நட்சத்திரத்திற்கும் இது மாதிரியான குதி குறிப்புகளை நம்ம சேனல்ல தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த குறிப்பை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.